கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் தங்கம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் வடமேற்கு பகுதியில் ரத்லம் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ஊர் தங்கத்திற்கு பெயர் பெற்றது. இங்குள்ள மஹாலக்ஷ்மி கோவிலில் தங்கம் பிரசாதமாக பக்தர்கள் வழங்குகிறார்கள். இந்த கோவில் பக்திக்கு மட்டுமல்ல, மக்கள் வறுமையினை போக்குவதற்காக கட்டப்பட்டது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் காணிக்கையினை பணமாக செலுத்துவதில்லை. தங்களால் முடிந்த அளவிற்கு தங்கம் மற்றும் வெள்ளிகளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். வருடம் முழுவதும் பக்தர்கள் செலுத்தும் தங்கம் மற்றும் வெள்ளி காணிக்கைகளை மலை போன்று குவித்து வைக்கப்பட்டிருக்கும். மற்ற கோவில்களில் சேரும் காணிக்கையை அந்தந்த கோவில்களின் திருப்பணிக்காக செலவு செய்வார்கள். ஆனால் இக்கோவிலில் சேரும் காணிக்கையான தங்கம் மற்றும் வெள்ளியினை தீபாவளி நாளன்று கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொரு வருடமும் தீபாவளி அன்று மட்டும் பக்தர்களுக்கு பிரசாதமாக தங்கம் வழங்கப்படும். இங்கு பிரசாதமாக தரப்படும் தங்கத்தை மக்கள் அனைவரும் இறைவனின் அருளாக பார்க்கின்றனர். அது மட்டுமின்றி இந்த தங்க பிரசாதத்தை யாரும் விற்பது கிடையாது.